நான் முதல்வன் யூபிஎஸ்சி ப்ரிலிம்ஸ் ஸ்காலர்ஷிப் இந்த ஸ்கீமில் பத்து மாதத்துக்கு ஏழாயிரத்து ஐநூறுரூபா ஒரு மாதத்துக்குன்னு சொல்லி எழுபத்தஞ்சாயிரரூபா ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு கொடுக்குறாங்க. ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணுறவங்களுக்கு மெயின்ஸுக்கும் வந்துட்டு இருபத்தஞ்சாயிரரூபா கொடுக்குறாங்க. அது போக ப்ரைவேட் கோச்சிங் போக முடியாதவங்களுக்கு ஏஏசிசியில் தங்கி சாப்பாடோட தங்குறதுக்கு இடமும் கொடுத்து ஃபுல் டைம் கோச்சிங்கும் கொடுக்குறாங்க. அது இல்லாமல் ஸ்டைஃபன் மட்டும் வாங்குகிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஆன்லைன்லேயும் ஆஃப்லைன்லேயும் டெஸ்ட் சீரீஸ் கண்டக்ட் பண்ணுறாங்க. ப்ரிலிம்ஸுக்கு, மெயின்ஸுக்கும் வந்துட்டு ஜிஎஸ் பேப்பர்ஸ்க்கும் எத்திக்ஸ்க்கும் ஆப்ஷனலுக்கும் டெஸ்ட் சீரீஸ் கண்டக்ட் பண்ணுறாங்க. அதை எவாலுவேட் பண்ணியும் கொடுத்தாங்க போன வாட்டி. இந்த வாட்டியும் சேம் பேட்டர்ன் இருக்குது. இன்னைக்கு இன்னைக்கு உதயநிதி சார் கிட்ட வந்து நான் எங்களோட முதல் மாதத்தோட ஸ்டைஃபன் வந்து நாங்கள் வாங்குகிறோம். அது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த ஸ்கீமில் வந்து நாங்கள் பெனிஃபிட் அடையிறதை நினச்சி பெருமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது. நான் அண்ணா நகரில் ஒரு ஸ்டடி ஹாலும் ஓப்பன் பண்ணியிருக்காங்க ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில். அதுவும் வந்து என்ன மாதிரி ஆஸ்பிரன்ஸ்க்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்க போகுது. இந்த ஃபினான்ஷியல் சப்போர்ட்டும் மாரல் கைடன்ஸும் மென்டர்ஷிப்பும் கண்டிப்பாக நிறைய அரசு அதிகாரிகளை தமிழ்நாட்டிலேருந்து உருவாக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது.